நேற்று என் பொண்ணு ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கணும். நேற்று அவங்க ஸ்கூல் ஹெச்எம் சார் ரொம்ப லேட் பண்ணதுனால, அவருக்கு டென்ஷனாக நம்மகிட்ட கட்டினதுனால நம்ம ரொம்ப லேட்டாக தான் காலேஜில் போய் அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. அதனால் நேற்று என்னால் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக முடியல. அதுக்குள்ளே ஈவினிங் நாங்கள் வந்தது ஈவினிங், உங்களுக்கு தெரியும் அணில்குட்டி மிஸ் ஆன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்தேன். அந்த ஒரு ரீல் கூட லாஸ்ட்டாக போடுற ரீல் கூட அங்கேருந்து தான் நான் வாய்ஸ் கொடுத்தது, ஹாஸ்பிட்டல்லேருந்து தான் வாய்ஸ் கொடுத்தேன். சரி, வீட்டுக்கு வந்தோன்னே எல்லோரும் நம்மளை எப்பயும் போல் வரவேற்றாங்க. ஆனால் ஹாப்பி கொஞ்ச நேரத்துலேயே அங்கங்கே ஸ்மெல் பிடிக்க ஆரம்பிச்சிட்டான். அந்த பாத்ரூம் கிட்ட, அந்த வாஷிங் மிஷின் கிட்டலாம் ஸ்மெல் பிடிக்க ஆரம்பிச்சா. நான் தான் சொன்னேன், என்கிட்ட முன்னாடி வளர்த்த அணில் குட்டி வந்து வாஷிங் மிஷினில் தான் போய் பூந்துக்கும் அடிக்கடி. ஏன்னா அதுங்களுக்கும் கொஞ்சம் பயம் இல்லை டாகெல்லாம் பார்த்தா. அதனால் அதுக்குள்ளே போய் வந்து நான் போய் திறந்து போய் எடுப்பேன். இவங்க வந்து அங்கேயே சுற்றி சுற்றி ஸ்மெல் பண்ணுறதுனால எனக்கு தெரிஞ்சு அணில்குட்டி வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க, சேஃப்டியாக இருக்காங்கன்னு தெரியுது. ஆனால் எங்கே இருக்காங்கன்னு தான் தெரியல. இப்போ இவங்க ஸ்மெல் பண்ணுறத வச்சு தான் நான் அணில்குட்டி எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். ஒருவேளை இங்கே இந்த பாக்ஸ், நேற்று அந்த பாக்ஸ் நான் க்ளீன் பண்ணேன். ஏன்னா அணில்குட்டி இதுக்குள்ளே ஏதாவது போயிருக்குமோன்னு க்ளீன் பண்ணேன். நேற்று இல்லை, இன்றைக்கி.